Good morning friends, எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி வந்து வியாழக்கிழமை ஆறு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வியாழக்கிழமை பிப்ரவரி மாதம். இன்றைக்கி வந்து தைப்பூசத்தினுடைய இரண்டாம் நாள் விரதம். குரோதி வருடம் தை மாதம் இருபத்தி நாலாம் நாள் நவமி திதி, கார்த்திகை விரதம், முருகப்பெருமானுக்குரிய கார்த்திகை விரதம், தியாஜிதம், சித்தயோகம், கார்த்திகை விரதம், திருச்சேறை சாரநாதர் வெள்ளி கருடன் வாகனத்தில் பவனி, காஞ்சிபுரம் உலகளந்த பெருமாள் ஸ்ரீ ஆண்டாள் இத்தலங்களில் பவனி பவனி வரும் காட்சி. இன்றைய சூரிய உதயம் வந்து ஆறு முப்பத்தி ஆறு, ம மகர நாளிகை வந்து ஒன்று ஒன்பது, திதி வந்து நவமி திதி. இன்றைய கிரக நிலவரம்: மேஷத்தில் ஒன்றும் இல்லை, ரிஷபத்தில் குரு, கன்னிய மிதுனத்தில் செவ்வாய், கன்னியில் கேது, மகரத்தில் சூரியன், கும்பத்தில் சனி புதன், மீனத்தில் ராகு சுக்கிரன். உன் மகிமையை உன் மகிமை உன் மகிமை பொருந்தியது அது நிலைத்து நிற்கும். நம்மளோட ஒரு ஒரு உண்மையான இது வந்து அது என்றைக்குமே நிலைத்து நிற்கும். உன் மகிமை பொருந்தியது என்றும் நிலைத்து நிற்கும். நல்ல நேரம் என்கின்ற சுபகாரி பன்னெண்டு டு ஒன்றரை, மாலை ஒன்றுமில்லை. கௌரி நல்ல நேரம் வந்து காலை ஒன்றுமில்லை, மாலையில் வந்து ஆறரை டு ஏழரை. இன்றைக்கி வந்து பரிகாரம் வந்து தைலம். ராகு காலம் ஒன்றரை டு மூணு, குளிகன் வந்து மூணு டு ஒம்பது, ஒம்பது டு பத்தரை, யமகண்டம் ஒம்பது ஏழு ஆறு டு ஏழரை. இன்றைய கிரக நிலை, இன்றைய ராசி பலன்: மேஷம் தாமதம், ரிஷபம் லாபம், மிதுனம் அச்சம், கடகம் பகை, சிம்மம் வரவு, கன்னி நஷ்டம், கன்னி நஷ்டம், துலாம் முயற்சி, விருச்சிகம் ஊக்கம், தனுசு நன்மை, மகரம் மேன்மை, கும்பம் சுகம், மீனம் உற்சாகம். சந்திராசிரமம் கிருத்திகை நட்சத்திரத்துக்கும் சுவாதி நட்சத்திரத்துக்கும் சந்திராசிரமம். நாளைய விசேஷங்கள் என்னன்னு பார்க்கலாமா? நாளை விசேஷங்கள் வந்து ஏழாம் ஆறாம் தேதி ஏழாம் நா தேதி நாளைக்கு நாளைக்கு ஒரு விசேஷமும் இல்லைங்க ஃப்ரெண்ட்ஸ்.
உறுதி இல்லாவிட்டால் நீங்கள் நல்ல நல்லவராக இருப்பதும் கூட கடினம்தான். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வந்து இதே மாதிரி இன்றைய மருத்துவ குறிப்பு என்னன்னு பார்க்கலாமா? எலுமிச்சை பழத்தில் உள்ள பொட்டாசியம் மூளை மற்றும் நரம்புகளை வெகுவாக தூண்டுகிறது. தண்ணீர் விட்டான் கிழங்கு பொடியினை பாலில் கலந்து அருந்தி வர பெண்களுக்கு ஏற்படும் மாதவிடாய் பிரச்சனை மற்றும் வெள்ளைப்படுதல் போன்ற பிரச்சனைகள் குணமாகும். தண்ணீர் விட்டான் கிழங்கு இனிப்பு சுவையும் குளிர்ச்சித்தன்மையும் கொண்டது. ஒற்றை தலைவலி குணமாக ஒரு சிறந்த வைத்தியம் உச்சந்தலையில் மஜா மச நல்லா மசாஜ் பண்ணணும். மசாஜ் வெறும் இதில் பண்ணக்கூடாது, எண்ணெய் வச்சு மசாஜ் பண்ணால் ரொம்ப ரொம்ப நல்லது. ஓகேங்க ஃப்ரெண்ட்ஸ், இந்த சூடு குறையணும், அவ்வளோதான். ஓகேங்க ஃப்ரெண்ட்ஸ். செடியாய வல்வினைகள் தீர்க்கும் திருமாலே நெடியானே வேங்கடவா நின் கோயிலின் வாசல் அடியாரும் வானவரும் அறம்பெயரும் கிடந்திங்கம் படியாய் கிடந்து உன் பவளவாய் காண்பேனும். நம் மாசி ஒன்றாம் தேதி வந்து நம்ம விஷ்ணுபதி புண்ணிய காலம். அன்று இரவு நாம் வந்து ஒன்றரைலேருந்து காலைல பதினோரு மணி வரைக்கும் இருக்குது. அதாவது விஷ்ணுபதி வந்து தை அன்று இரவு ஒன்றரை மணியிலேருந்து வி மாசி ஒன்றாம் தேதி அந்த காலை பொழுது வரைக்கும் இருக்குது. இன்றைக்கி வந்து என்னென்னா ஆறாம் தேதி வியாழக்கிழமை இருபத்தி நாலாம் நாள் கிருத்திகை விரதம். நாளைக்கு ஒன்றும் இல்லை. அதனால் வந்து கிருத்திகை முருகப்பெருமானுக்குரியது. நாம் ஏற்கனவே தைப்பூசம் முருகப்பெருமானுக்கு விரதம் இருந்துக்கிட்டு தான் இருக்கிறோம். அதனால் கந்த சஷ்டி கவசம், கந்தகுரு கவசம், கந்த இது இதெல்லாம் இது பண்ணலாம். இன்றைக்கி வந்து நாம் வந்து வீட்டில் சாமி ரூமில் ஒட் ஒட்டடை இருக்கலாமா வீடு ஃபுல்லாக. நீங்கள் ஒட்டடையை வந்து எப்பொழுது பார்த்தாலும் சரி அந்த விளக்கமாறு இருக்கும், அதை லேசாக எடுத்து இது பண்ணுங்கள். ஒட்டடை இருந்தாலே கடன் இருக்கும்னு சொல்லுவாங்க. அதனால் வந்து அதை நீங்கள் ஒட்டடையை பார்க்கும் பொழுது எடுத்து வீட்டுக்கு வெளியே போட வேணாம். வெள்ளிக்கிழமை எப்போயா இருந்தால் அதை எடுத்து உள்ளே வச்சுருங்க. அதே மாதிரி வெள்ளி செவ்வாயில் வந்து காசு வந்து கடன் கொடுக்க வேண்டாம். வீட்டில் வந்து இது பண்ணுங்கள், இது பண்ணுங்கள். இன்றைக்கி வந்து வந்த வினையும் வருகின்ற வினை வல்வினையும் கந்தரென்று சொல்ல கலங்கிடுமே செந்தில் நகர் சேவகா என்று திருநீறு அணிவார்க்கு மேவ வினை வாராதே. வேலுண்டு வினையில்லை மயிலுண்டு பயமில்லை குகனுண்டு குறையில்லை மனமே கந்தனுண்டு கவலையில்லை மனமே. முருகா முருகா ஓ முருகா. வேலுண்டு வினையில்லை மயிலுண்டு பயமில்லை குகனுண்டு குறையொன்றுமில்லை மனமே கந்தனுண்டு கவலையில்லை மனமே. இந்த வல்வினையும் வருகின்ற வினையும் வந்து யூடியூப்பில் ஒருத்தர் பாடுறாரு, அவ்வளவு அருமையாக இருக்குங்க ஃப்ரெண்ட்ஸ். ஜென்ஸ் தான் அவ்வளவு அருமையாக இது பண்ணுறாங்க. ஐந்து கரத்தனை ஆனை முகத்தனை இந்திரன் முகத்தனை இந்திரன் இளம்பிறை போலும் ஏற்றினை நந்து நந்தி மகன்தனை நாணக் கொழுந்தினை புந்தியில் வைத்து போற்றுகின்றேனே. கந்த சஷ்டி கவசம். அருள்மிகு தேவராய சுவாமிகள் அருளிய கந்த சஷ்டி கவசம். ஓம் சரவணபவாய நம. முருகனே செந்தில் முதல்வனே மாயோன் மருகனே ஈசன் ஒருகை முகன் தம்பியே விண்ணுடைய தண்டைக்கால் எப்பொழுதும் நம்பியே தொழுவேன் நான். ஏறுமயில் ஏறி விளையாடு முகமொன்று ஈசருடன் ஞானமொழி பேசுமுகமொன்று கூறுமடியார்கள் வினை தீர்க்கும் முகமொன்று குன்று குன்றுருவ மேல்வாங்கி நின்ற முகமொன்று மாறுபடும் சூரனை வதைத்த முகமொன்று வள்ளியை மணம் புண மணம் புணர வந்த முகமொன்று ஆறுமுக மானமருள் நீயருள வேண்டும் ஆதி அருணாச்சலம் அமர்ந்த பெருமாளே. ஊழிதோறும் ஊழிதோறுழி உற்றாய் போற்றி ஊருணர் தாங்கும் உகவோய் போற்றி சேவகனும் மயிலும் சேர்ந்தாய் சேவலும் மயிலும் சேர்ந்தாய் போற்றி சிவனருட்குமாரா போற்றி போற்றி. தினசரி முருகன் வழிபாடு. வருவாய் வருவாய் அருவாய் உளதாய் இலதாய் மருவாய் மலராய் மணியாய் ஒளியாய் கருவாய் உயிராய் கதியாய் விதியாய் குருவாய் வருவாய் அருள்வாய் குகனே. கடம்பா போற்றி கந்தா போற்றி வெற்றி புனையும் வேலே போற்றி உயிர்கடி கனக சபைக்கோர் அரசே மயில் நடமிடுவாய் மலரடி சரணம் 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 சரவண பவம் சரணம் சரணம் சண்முகா சரணம்.
ஆறிரு நடந்தோள் வாழ்க, ஆறுமுகம் வாழ்க, வெற்பை கூறுசெய் தனிவேல் வாழ்க, குக்குடம் வாழ்க, செவ்வேல் ஏறிய ம மஞ்சை வாழ்க, யானைதன் அணங்கு வாழ்க, மாறிலா வள்ளி வாழ்க, வாழ்க சீர் அடியார் எல்லாம். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா, வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. ஓகே, இதுக்கு வந்து வீட்டில் வந்து ஒட்டடையை நாம் வந்து பார்த்த உடனே அடிச்சிடலாம். ஆனால் வெள்ளி செவ்வாயில் அடிக்க வேணாம். அதை சாமி ரூம்லேயா இருந்தாலும் சரி, எங்கேயா இருந்தாலும் சரி, உடனே அதை நீங்கள் இது பண்ணிடுங்க. வீட்டில் வந்து ஒட்டடை இருந்தால் கடன் தொல்லை வரும். அதே மாதிரி வீட்டை வந்து எப்படி நாம் சுத்தம் பண்ணுறது, வீட்டை கூட்டி குப்பையை அள்ளி குப்பையை வந்து அள்ளி உடனே ஒரு டஸ்ட்பினில் போட்டுருங்க. அதை வந்து உடனே அன்றன்றைய குப்பையை வந்து அன்றன்றைக்கு வெளியில் போட்டுருங்க. இல்லாட்டினா கொசு தொல்லை வரும். நம்ம வீட்லேயும் லக்ஷ்மி சேர விடாமல் தடுக்கும். அந்த அன்றன்றைக்கு அந்த குப்பையை வாரி குமிச்சு இந்த மூலையிலலாம் தள்ளக்கூடாது. அது எந்த பாட்டியே சொல்லியிருக்காங்க, பாட்டி அம்மாலாம் மூலையில் தள்ளக்கூடாது அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி உடனே அள்ளி அதை டஸ்ட்பினில் போட்டு உடனே அன்றே அன்றன்றைய குப்பையை அன்றைக்கே, இப்போல்லாம் தான் வீட்டுக்கு வராங்க, அப்படி இல்லைன்னா பக்கத்தில் போய் கொட்டிடுங்க. ஓகேங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடும் சுத்தமாக இருக்க வேண்டும், மனமும் சுத்தமாக இருக்க வேண்டும், உடலும் சுத்தமாக இருக்க வேண்டும். உடம் உடல் தூய்மை நீராலமையும் அகம் தூய்மை வாய்மையால் காணப்படும். நம்ம வந்து என்றைக்குமே பொய் பேசக்கூடாது. பொய் பேசணுன்னாவே நம்ம வந்து நல்லதுக்கு பொய் பேசுகிறோம் அந்த அதெல்லாம் இருக்கக்கூடாது. நம்ம பொய்யே பேசாமல் இருந்தால் தான் நல்லாயிருக்கும். ரெண்டு திட்டு வாங்கினாலும் பரவாயில்ல, ஆனால் உண்மையை தான் பேசணும். ஓகேங்க ஃப்ரெண்ட்ஸ், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். என்னால் முடிந்த ஆன்மீக தகவலை தரேன், நல்ல தகவலை தரேன். என்னோடய ஷார்ட்ஸ் வீடியோ பார்க்குற அனைவருக்கும் மனமார்ந்த நன்றி. நித்திய இறை வழிபாட்டுக்கான தமிழ் தாரக மந்திரங்கள். ஆனந்தம் பரமானந்தம் பேரானந்தம் நித்யானந்தம் ஆத்மானந்தம் தேஜோமயானந்தம் சதானந்தம் சச்சிதானந்தம் பிரகிருமானந்தம். இறைவா உன் திருத்தாள் பணிந்து திருவடி தொழுது திருநாமம் போற்றுகின்றோம். சரணம் சரணம். ஓகே, அடுத்த வீடியோவில் சந்திப்போம்.